ஒரு நாள் ஓடத்தில் ஏறும். தெய்வத்தில் தெய்வம் நினைக்கின்றது, அது தெய்வத்தில் தெய்வம் நினைக்கின்றது. மனோ துன்பத்தினால் இங்கே அழுகின்றது, தெய்வம் எங்கே இருக்கின்றது? மகளே, வலம் பொருந்திய கண்ணோச்சி மன்னனின் மகளாக பிறந்தேன். ஒரு மன்னனின் மகளாகவே வாழ்ந்து மாசற்ற மன்னனை மணாளனாக அடைந்து, அந்த மாசற்ற மன்னனை அடைந்த பிறகு ஒரு நாள் கூட என்றுமே நான் அழுவது என்பது எனக்கு என்னவென்று தெரியாது என்று விஸ்வாமித்திரன் நமது நாட்டில் அடியெடுத்து வைத்தார். அன்றிலிருந்து அழுவதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒரு நாள் சிரித்தோம், இன்று அழுகின்றோம். இனி நாம் சிரிப்போமா அழுவோமா அது நமக்கே தெரியாது. சிரிப்புக்கு முடிவு அழுகையிலே, இந்த சிரிப்புக்கு முடிவு அழுகையிலே, அந்த அழுகைக்கு முடிவு சிரிப்பினிலே.
சிரிப்புக்கு முடிவு அழுகையிலே, அந்த அழுகைக்கு முடிவு சிரிப்பினிலே.
இது ரெண்டுக்கு முடிவு மரணத்திலே, இது ரெண்டுக்கு முடிவு மரணத்திலே, துன்பத்திலே வரும் துயரத்திலே, தெய்வம் எங்கே இருக்கின்றது? நாம் இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் நாற்பத்தெட்டு கோடி கடனை கொடுத்து நமது சத்தியத்தை காத்தவர் காலகண்ட ஐயர் நம் மீது கோபித்துக் கொள்வார். அதனால் நாம் அவர் இல்லத்தில் சென்று அவர் கால்களால் இடும் வேலைகளை நமது கரம் கொண்டு செய்து அவர் மனம் கோடாமல் நடக்க வேண்டும். வருவாய் போமா. அப்பா அழுகாதே வாடா, மகன் அழுகாதே வாடா, கண்ணனே. அயோத்தி நான் இழந்தேன் அடிமை வேலை செய்வதற்கு, அயோத்தி நான் இழந்தோ அடிமை வேலை செய்வதற்கு. என்ன சொல்லுவாரோ ஐயர், ஏது சொல்லுவாரோ ஐயர்? ஒருவரிடம் பல வருடங்கள் பழகினாலும் நான் பெத்த பிள்ளையா இருந்தாலும் கட்டிய மனைவியா இருந்தாலும்
வேணுமா? சகானா சகானா
ஏழ்மாத்தூர் சகானா அற்புதமான பெயர், அது ஒரு ராகம். ஏழ்மாத்தூர் சகானா அவர்கள் எனக்காக இருபது ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் நன்றி கலந்த வணக்கம். என்ன சொல்லுவாரோ ஐயர், எது சொல்லுவாரோ ஐயர் மகனே, என்ன சொல்லுவாரோ ஐயர், எது சொல்லுவாரோ ஐயர், ஏதும் நான் அறிவிலேனடா. சோடிட தாண்டிலை போல் துன்பப்பட போறோமடா. அப்பா மகனாடா மகன் அழுகாதே வாடா, ஐயர் மனை போய் சேரு போ.
மகனே.
சுவாமி, உங்கள் பாதங்களுக்கு வணக்கம் சுவாமி.
ஏண்டி அம்மா, எந்த நேரத்துல உன்னை மகன் இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த?
ஐயா ஐயா, புழக்கடையில் பணிகளை செய்து கொண்டிருந்தேன் ஐயா,
என்ன செய்துக்கிட்டு இருந்த?
பணி செய்து கொண்டிருந்தேன்
உங்க ஆத்துல தான் பணி பண்ணிருக்காங்க. உங்க ஆத்துல தான் சாமி பணி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் அதான வேலை. அப்புறம் அதுக்கு தானே நாற்பத்தி எட்டு வருஷம் கொடுத்து வாங்கின.
ஆமா ஆமா ஆமாங்க.
சும்மாவா வாங்கின?
ஐயா.
ம்.
சரி, பிச்சானுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ ஆத்துல உண்டான வேலை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டு.
அப்படியா? சின்ன புள்ள சுவாமி, அவனுக்கு அவனுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த வேலையை மட்டும் கொடுங்க
என்ன அவனை நான் நூறு கிலோ மூட்டையா தூக்க சொல்ல போறேன்? இல்ல ஒரு ஏக்கர் ஒரு காணி நிலம் ஏறு ஓட்ட போய் சொல்ல போறேன் அவனை?
ஐயா.
ஏதோ நம்ம ஆத்துல ஒரு கண்ணாங்குட்டி இருக்கிறது,
அப்படியே சுவாமி.
ம்.
அதை ஓட்டி கொண்டு போய் மே அதை அதை சொல்லு சொல்லு.
தேவதாசா சுவாமி சொல்வதை போல் நடந்து கொள். அதில் நாம் சத்தியம் என்றுமே பொய்த்து விடக்கூடாது.
சா, ஆத்துல ஒரு கண்ணாங்குட்டி இருக்கிறதா இல்லையோ?
ஆ
இருக்கோ இல்லையோ?
இருக்கு இருக்கு.
இருக்கா?
ஆ
அதை ஓட்டிக்கிட்டு போய் மேய்ச்சிட்டு வாடா.
ஆ சந்தையில மேய்ச்சி வித்துட்டு வந்துடுறா.
வித்துட்டு வந்துடாதா? அவ சொல்றான்னு வித்துட்டு வந்துடாத, மேய்ச்சிட்டு வா.
மாடு மேய்க்கின்றேன் ஐயருக்கு மாடு மேய்க்கின்றேன். மாடு மேய்க்கின்றேன் ஐயருக்கு மாடு மேய்க்கின்றேன். காளை மாடு பசு மாடு கன்றாங்குட்டி மூணு மாடு மாடு மேய்க்கின்றேன் ஐயருக்கு மாடு மேய்க்கின்றேன்.
மாடு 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 கண்ணாக்குட்டி மூணு மாடு மாடு மேய்க்கிறேன் ஐயருக்கு மாடு மேய்க்கிறேன். ஆடு வேகமா.
மாடு மேய்க்கின்றேன் ஐயருக்கு மாடு மேய்க்கின்றேன்.
மாடு மேய்க்கின்றேன் ஐயருக்கு மாடு மேய்க்கின்றேன்.
சுவாமி, இதோ மாடு மேய்த்து வந்து விட்டேன் சுவாமி.
ஏய், இந்தா, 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 இந்தா.
எங்கடா மாட்டை காணும், மாட்டை ஓட்டுற சத்தம் தான் கேக்குத ஒழிஞ்சு.
வேதனை விடி பலியாலே வேஸ்ட் துவைக்கின்றேன் ஐயருக்கு வேஸ்ட் துவைக்கின்றேன்.
மேதல் விடு வழியாலே வேட்டு துவக்கின்றேன் ஐயருக்கு வேட்டு துவக்கின்றேன்.
ஜருகு பட்டினம் ஜல்லாலவுக்கு ஜாதமில்ல சருகு துண்டிடும் முழங்கால் சலத்து மேலிருந்து
சரிக பட்டண ஜல்லால் ஜாதி மேல சரிக துண்டுடும் முழங்கால் தளத்துமே
வேஸ்ட் துவைக்கின்றேன் ஐயருக்கு வேஸ்ட் துவைக்கின்றேன்.
வேட்டு துவக்கின்றேன் ஐயருக்கு வேட்டு துவக்கின்றேன்.
சுவாமி, இதோ வேஸ்ட் துவைத்து வந்து விட்டேன்.
ம், பாப்போம். என்னத்த பார்க்க போறியா?
ஏய், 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 ஏடா வேட்டி துவைச்சிட்டு வச்சோம்னா
ஏய் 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 சுவாமி, ஏன் அப்படி இந்த போட்டு உத உதைக்கிற அவனை?
அவன் என்ன செஞ்சுட்டு வந்தான் தெரியுமா?
ஐயா, என்ன செய்தான் குழந்தை?
என்ன செய்தானா?
ம்.
சோமத்தை துவைச்சிட்டு வாடான்னா கிழிச்சிட்டு வந்திருக்காண்டி அம்மா.
அது எங்க கிழிஞ்சிருக்கு காட்டுங்க பார்ப்போம்.
எங்க கிழிஞ்சிருக்கா?
ஐயோ,
பாரு, இங்க பாரு.
துணியை பிடிக்க தெரியாமல் பிடிக்கிறீர்கள். இப்படி பிடித்து கொண்டால் கிழிந்த மாதிரிதான் இருக்கும்.
கிளி அப்ப
கிழியாமே அடிக்கிறீங்களே சுவாமி.
கிழிஞ்சிருக்குதான் நான் நினைச்சேன் அப்ப.
ஏன் அப்ப அவர் அடிக்கிறாரு? கிழிக்காம வந்தியாடான்னு அடிக்கிறாரு.
அப்படியா? அப்ப கிழிக்கணுமா சுவாமி?
வேணாம் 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 அம்மா, கோவம் இருக்கு.
ம்,
நான் முதத்தாரமா கட்டணும்னா இல்லையோ என் ஆத்துக்காரிய அவ தோப்பனார் எடுத்து கொடுத்தது.
அப்படியா?
ம்,
சரிதான்.
இருக்கட்டும் சுவாமி.
இன்னமும் புதுசாவே இருக்கு.
புதுசு வந்துரும், வயசு வருமா?
ம்
வராது சுவாமி.
அவ எடுத்து கொடுத்துரு அம்மா. ஆத்துல உண்டான என்ன செய்தியா அல்ல இன்னைக்கு.
செஞ்சுட்ட சுவாமி. அங்க இருந்த பாத்திரங்கள் எல்லாம் கழுவி வைத்து விட்டேன்.
ஆ
புழக்கடையை சுத்தமாக கூட்டி தள்ளிவிட்டேன்.
ஆ
கிணத்தில் தண்ணீர் மொண்டி வைத்து விட்டேன்.
ஆ
இப்போது இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு.
அம்மா,
ம்
என்ன வேலை? என்ன அப்பேற்ற வேலை இருக்கு உனக்கு?
இன்னும் கொஞ்சம் தண்ணி மொள்ள வேண்டியது பாக்கி இருக்கிறது சுவாமி.
என்னட்ட கேட்டியா?
கேட்கணும் தான்.
கேட்காத மட்டும் போறீங்க என்ன அர்த்தம்?
வேலையில அப்படி நான் இருந்தா தானே உங்களுக்கு பிடிக்கும்.
நான் தானே வேலை விடணும், நீயே செய்ய போனா.
ஆமா, அதாவது உங்கள் மனமறிந்து நடந்து கொள்கிறேன்.
அது இருக்கட்டும்.
ம்
இன்னைக்கு ஒரு வேளை, நாளைக்கு செலார்த்தம்.
ம் இன்னைக்கு ஒரு வேளைன்னா
இன்னைக்கு ஒரு வேளை அம்மா அண்ணா இருக்கு, நாளைக்கு செலார்த்தம்.
அண்ணா அது எப்படி இருக்கும் தெரியாது சுவாமி.
செலார்த்தம்னா தெரியாதோ? செலார்த்தம்னா சிதிடி.
திதி
திதி திதி இறந்து போனவங்களுக்கு திதி திவசம் கொடுக்கறது
நினைவு நாள்.
நினைவு நாள். அதனால கானகத்துக்கு சென்று
நான் சென்று என்ன
சொல்ற நேரம் ஏன் அவளை அவசரப்படுற சொல்றேன்.
ம் ம்
கானகத்திற்கு சென்று தெப்ப மாவுல சமுத்து வகைகள்லாம் கொய்து வர வேண்டும்.
அதோ கானகத்திற்கு நான் சென்று வருகிறேன்.
ம்
நீ சுவாமி கூட.
யாரு? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஐயோ, ஏன்
சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே போறிய.
சுவாமி, நாற்பத்தி எட்டு கோடி திரவியத்தை கொட்டி கொடுத்து வாங்கியவர்.
ஆமா,
நீங்கள் எள் என்றால் நான் எண்ணெயாக இருக்க வேண்டும்.
உண்மைதான் உண்மைதான்,
நீங்கள் காலினால் இடும் வேலைகளை நான் கரங்கள் கொண்டு செய்ய வேண்டும்.
செய்துதானே ஆகணும்.
நீங்கள் மூச்சு விட்டால் போதும், காத்தாக வந்து நிற்பேன்.
ம்,
அதுக்குத்தான்
இருமா இருமா இருமா.
சுவாமி.
ஆமா, நீ போயிட்டீனா ஆத்துல உண்டான வேலையை யார் பாக்குறது?
யார் பாப்பா?
யார் பாப்பா? ஏன் நான் பாப்பனா? நான் பாப்பான் தான். ஆனா நாற்பத்தி எட்டு கோடி தெரியும் கொடுத்து வாங்கினானா இல்லையா?
அதனால
ஏர் மாடு வித்து தான் வாங்கணுமா? பால் காசு, நெய் காசு, வெண்ணெய் காசு, அஞ்சு லிட்டர் பாலை கறப்பாய் ஆத்துக்காரி. நம்ம பொண்டாட்டி அம்மன் இதுன்னு கூட்டுற சொல்லிட்டு அதுல அஞ்சு லிட்டர் பால்ல பத்து லிட்டர் தண்ணியை ஊத்து வைப்பாரு.
சொல்லுங்கள் சுவாமி, சொல்லுங்க.
அப்பெல்லாம் சம்பாரிச்ச காசு நாற்பத்தி எட்டு கோடி தெரியும். சும்மா சொல்றீங்க கீழே கிடந்ததுன்னு.
சரி சொல்லுங்க.
அதனால கானகத்திற்கு சென்று தெற்பை மாவெல்லாம் பறிச்சுட்டு வரணும்னு சொன்னா இல்லையோ, அது யார் போறதுன்னு கேட்கிய உன்னுடைய மகனே அனுப்பி விடு அம்மா.
ஆமா, யாரு போடும்? தேவதாசனா? அவனை பாருங்க சுவாமி, சின்ன பிள்ளை சுவாமி, நல்லாதான்.
ஏன் நல்லா தான் இருக்கான். ஏன் கைகள் முடமா போயிடுச்சு? நல்லா தான் அம்மா இருக்கான்.
அவன் சின்ன புள்ள சுவாமி, அவன் கானகத்துக்கு போக கூடாது சுவாமி.
ஏன் ஜுரம் ஜுரம் அடிக்குதா? ஜுரங்கிற அடிக்குதாடா?
இல்ல ஜுரம்லாம் இல்ல, வகுத்தாலெல்லாம் போகல, கை கால்லாம் நல்லா தான் இருக்கு.
பௌத்தாலயத்தை கலக்குதா? ஒண்ணும் இல்ல இல்ல, நல்லா தானே இருக்கான்.
ஆ ஐயோ வேண்டாம் சுவாமி, கானகத்துக்கு அவன் போனான்னா நான் போனான்னா நானே போயிட்டு வரேனே.
அவன் அனுப்பி வை. ஏன் இன்னொன்னு சொல்றியா?
என்ன ஒண்ணு என்ன செய்யணும்?
இன்னொன்னு செய்யறியா? அவன் போக மாட்டான்னு சொல்லு. கஷ்டமா இருக்குல்ல?
அப்படி சொல்லக்கூடாது சுவாமி.
அவன் போக மாட்டான் சாமின்னு சொல்லு, விட்டுறேன்.
நான் உங்களிடம் மன்றாடி கேட்கிறேன் சுவாமி.
என்ன?
கானகத்திற்கு சென்றால் காட்டுல சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, முள்ளம்பன்றி, குரங்கு, கோட்டா எல்லாம் இருக்கும் சுவாமி.
ம் இவனை முழுங்கிவிடுமா? இதெல்லாம் இருக்குதான். இவனை முழுங்கிவிடுமா? அது இவனை கண்டா அது பயந்து ஓடிவிடும்.
அதெல்லாம் வேண்டாம்.
சரியா?
ஐயா மதலை சொல் மாறவில்லை ஐயா, மதலை சொல் மாறவில்லை. என் மகன் பள்ளோ இன்னும் விழவே இல்லை. தழை முள்ளு புலியாலி தனி பாம்பு மெலிந்த காட்டில். ஐயா ஐயா
சுவாமி ஐயா
என் குழந்தையை அனுப்புவதற்கு என் குடல் அது கொதிக்கிறிப்போ. மறையவரே என்னை நீங்கள் கானகம் பரிவுடன் அனுப்புவீரே. ஐயா ஐயா தொலைவனோ சென்றாரியா சுந்திரமி கொந்த பாலன் கால ஐயா கால கண்டையா.
சுந்தரமே
எனக்கும் இல்லையோ தான் நேரில்லையால் என்ன செய்வேன் கால ஐயா கால கண்டையா. பல்விழந்து இவன் பல்விழந்து ஆளன் பல்விழந்து குலையாத பாலன் வானம் போக மாட்டான் கால கண்டையா. சுவாமி
என்ன காட்டணும்? எவ்வளவு?
கொஞ்சோண்டு காட்டுங்க சுவாமி, நானே போயிட்டு வரேன் சுவாமி.
எம்மா நீ போயிட்டு வரியா? நீ போனீங்கன்னா ஆத்துல உண்டான வேலை யார் பார்க்க முடியும்?
ஆமா சுவாமி, நானே பாக்குறேன் சுவாமி.
முடியாது முடியாது முடியாது.
ஐயா குழந்தை பாலகன்
ஏ ஐயா குழந்தை பாலகன்
மகனாரவிதான் இளதல திடமறியாதவன். ஐயா குழந்தை பாலகன் பாலகன் பாலகன். மெய்யாகவே வனத்தில் மிருகங்கள் பல உண்டு. சுயகாலகன் சென்று ஐயா வருவேன் என்று ஐயா குழந்தை பாலகன் பாலகன் பாலகன். சுவாமி, மகன் தான் போக வேண்டுமா சுவாமி? அப்படி என்றால் மகனை ஒரு வார்த்தை கேட்கிறேன்.
மாதாவும் பெற்ற வயரும் பசிக்குதே அம்மா அம்மா அம்மா.
மாதாவும் பெற்றவையரும் பாதிக்குதே அம்மா. அம்மா
பசிக்கதாலும் கொஞ்சம் ஆதாரம் தர வேண்டும் தாயே.
பாத்துக்கதான் இன்னும் கொஞ்சம் ஆதாரம் தர வேண்டும் என் தாயே.
தயிர் சாதம் ஊட்டி தாளாட்டி வளர்த்தேன்டா நான் பெற்ற மகனே, எந்த மகனே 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 எந்த மகனே, இப்போ தங்காவாய் இறந்து சாதமும் கேட்டாயோ நான் பெற்ற சுதனே.
ரத்த பசி எனக்கு அக்குனி ஆகுதே என் அம்மா அம்மா அம்மா. பசிக்கதாலும் கொஞ்சம் ஆதாரம் தர வேண்டும் தாயே.
முத்தான வாயாலே முத்தமிழ் கேட்டாயே நான் பெற்ற மகனே, இன்று இழுத்து கொளுத்தி தர என் செயல் ஆகுமோ நான் பெற்ற சுதனே. ஆ மகனே, பசிக்கிறதா? தங்க கிண்ணத்திலே தயிரையும் சாதத்தையும் வைத்துக் கொண்டு உன்னடா உன்னடா என்று ஓடி ஒளிவாய். இப்போது சாதம் கேட்கிறாயே, இதோ சாதம் கேட்டு வாங்கி கொடுக்கிறேன். பசி. அப்பா ஐயா சுவாமி,
என்ன சொன்னான்? போறானா போகலன்னா
சாதம்.
காட்டுக்கு போறான்னா போகலன்னா.
ஐயரே வேதியரே அந்தணரே எந்த மகன் பசிக்குதென்று. ஐயரே வேதியரே ஐயரே எந்த மகன் பசிக்குதென்று.